அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் ஏழு, சினம், பாடல் எண் அறுபத்தி இரண்டு. தண்டா சிறப்பின் தம் இன்னுயிரைத் தாங்காது கண்டுழி எல்லாம் துறப்பவோ மண்டி அடிபெயராதாற்ற இழி வந்த போதின் முடிகிற்கும் உள்ளத்தவர். தண்டாச் சிறப்பின் தம் இன்னுயிரைத் தாங்காது கண்டுழி எல்லாம் துறப்பவோ மண்டி அடிபெயராதாற்ற இழி வந்த போதின் முடிகிற்கும் உள்ளத்தவர். ஒரு செயலில் வைத்த காலை ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதபடி மிகுந்த இழிவு உண்டான போதும் தாம் மேற்கொண்ட அச்செயலை நிறைவேற்றும் மன வலிமை உடையவர் சிறிய இடர் உண்டான போது அதை பொறுத்து கொள்ளாமல் அழியாத சிறப்புடைய இனிய உயிரை விட்டு விடுவாரோ? ஒரு செயலில் வைத்த ஒரு காலை ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதபடி மிகுந்த இழிவு உண்டான போதும் தாம் மேற்கொண்ட அச்செயலை நிறைவேற்றும் மன வலிமை உடையவர் சிறிய இடர் உண்டான போது அதை பொறுத்து கொள்ளாமல் அழியாத சிறப்புடைய இனிய உயிரை விட்டு விடுவாரோ? நன்றி, வணக்கம்.